வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கம் சார்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா களரம்பட்டி மெயின் ரோட்டில் உள்ள சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டலம் 4 57வது வார்டு அலுவலகத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் RV Babu தலைமையில் வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலு நாச்சியார் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாநகராட்சி 56வது வார்டு, 57வது வார்டு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு சேலை மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தொழிற்சங்க அமைப்பாளர் ஆனந்தன், மாநகர நிர்வாகிகள் CD Kumar, Shanmugam, Srinivasan, Anandan, Murugesan, 57வது ward சுகாதார மேற்பார்வையாளர் சக்திவேல், 56வது வார்டு மேஸ்திரி சதாம் ஹுசேன் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கம் சேலம் மாநகர் மாவட்டத்தின் சார்பாக விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட வேலு நாச்சியார் அவர்களின் பிறந்த தினத்தில் இன்று சேலம் மாநகர் மாவட்ட 56, 57வது மாவட்டத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உடைமைகள் வழங்கி, இனிப்புகள் வழங்கி இந்த அமைப்பின் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தை போற்றும் விதத்தில் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் அவருடைய வீரத்தை எடுத்துரைத்து தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணிற்கும் அவர் செய்த சேவையை எடுத்துரைத்தோம். இதில் எண்ணற்ற பொதுமக்கள், அமைப்பின் நிர்வாகிகள், தூய்மை பணியாளர்கள் அவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவை சிறப்புடன் கொண்டாடினர். நன்றி, வணக்கம்.